Welcome to my channel. வாங்க விடுகதைகள் பார்க்கலாம். 1. தாய் கருப்பு, குழந்தைகள் சிகப்பு. தாய் போன பாதையில் குழந்தைகள் போவார்கள். அது என்ன? சொல்லுங்க பார்ப்போம். அதுதான் ரயில் வண்டி. 2. ஒரு சுவர் இன்னொரு சுவரை எங்கே சந்திக்கும்? சொல்லுங்க பார்ப்போம். விடை மூலையில்தான். 3. என்னிடம் இறகு இல்லை, ஆனாலும் நான் பறப்பேன். என்னிடம் கண் இல்லை, ஆனாலும் நான் அழுவேன். அப்போ நான் யார்? சொல்லுங்க பார்ப்போம். விடை நான் தான் மேகம். 5. இவள் எப்போதும் ஓடிக்கொண்டே இருப்பாள், ஆனால் நடக்க மாட்டாள். இவள் எப்போதும் முணுமுணுக்கிட்டே இருப்பாள், ஆனால் பேச மாட்டாள். யார் அவள்? சொல்லுங்க பார்ப்போம். விடை அவள்தான் நதி. 6. முகவரி இல்லாமல் இவன் கடிதம் கொண்டு போய் சேர்ப்பான். யார் அவன்? சொல்லுங்க பார்ப்போம்.
அவன்தான் காகம். 7. இவனிடம் கழுத்து இருக்கு, ஆனால் தலையில்லை. யார் அவன்? சொல்லுங்க பார்ப்போம். அவன்தான் பாட்டில். 8. இவனை அடிப்பதில் எல்லோருக்கும் சந்தோஷம். யார் அவன்? சொல்லுங்க பார்ப்போம். அவன்தான் மத்தாளம். 9. எந்த அறையில் கதவும் ஜன்னலும் இருக்காது? சொல்லுங்க பார்ப்போம். அதுதான் மஷ்ரூம். 10. இவனிடம் கீ இருக்கும், ஆனால் பூட்டில்லை. யார் இவன்? சொல்லுங்க பார்ப்போம். இவன்தான் பியானோ. Thanks for watching. Tata. Bye bye. See you.